நாங்கள் எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். ஈசா மையத்துக்கு தாங்க சிவனை பார்க்கலான்னு வந்தோம். காரில் வந்தோம். காரை பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே திரும்பி பார்த்தா டவுன் பஸ் வந்து திரும்பி போகுதுங்க. ஈசா மையத்துக்கு வந்து, அதாவது காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஈசா மையத்துக்குன்னே பஸ் வருதுங்க. பஸ்ஸில் வந்தாலும் இங்கே வந்து இறங்கிக்கலாம். இறங்கிட்டு நாங்கள் ஒரு பேட்ரி கார் நின்றுது. சரி, எல்லாருமே நடந்து தான் போனாங்க. நடந்து ஒரு அரை கிலோமீட்டரும் கூட சேராது, அவ்வளோதான் தூரம். நடந்தே போகலாம் அழகாக. ஆனால் நாங்கள் பேட்ரி கார் நின்றுது, சரி அதில் போகலாமே ஜாலியாக போகலாம் அப்படின்ட்டு ஏறிட்டோம். 10 10 ரூபா டிக்கெட்டு. ஏறி அங்கே போய் இறங்கிட்டு, ஆனால் குழந்தைகளுக்கும் 3 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் 10 ரூபா தான் வசூல் பண்ணுறாங்க. சாமி பார்க்க பார்க்க எவ்வளவு பக்கத்தில் போக போக நாங்கள் இப்போ தாங்க போகிறோம். இது ரொம்ப நாளாக போகலாம் போகலான்னு போகவே முடியல. இப்போ தான் வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு போனோம். போயிட்டு அந்த இடத்துலருந்து சுற்றி வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. மாடெல்லாம் கோயிலுக்கு சேர்ந்ததாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாட்டு வண்டி இருக்குது, அதனால மாடெல்லாம் அவங்களுக்கு வந்து மாட்டு வண்டிக்காக மாடு தேவைப்படும். இதுதாங்க லைட் ஷோ நடக்கிறது. இதிலிருந்து தான் லைட் வந்து சிவன் மேலே அடிக்கப்படுது. நாங்கள் வந்து நைட் வரைக்கும் இருந்து லைட் ஷோ பார்த்துட்டு தான் வந்தோம். அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். சிவனோட முகம் பாருங்கள், அப்படியே தியானத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே சுற்றி எடுத்தால் சைட்லேயும் வந்து கடையெல்லாம் இருக்குதுங்க. இந்த சைடு நம்ம அங்கே என்ன வேணுனாலும் டீ, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிக்கலாம். பானிபூரி, பேல்பூரி இந்த மாதிரிலாம் கடைகள் அங்கே இருக்குது. நம்ம இதை விட இன்னும் தியான லிங்கம் இருக்கிற இடத்துக்கு போனோம்னா அங்கேயும் ஹோட்டல் கடையே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பேட்ரி காரில் தான் வந்தோம். கார் பார்க்கிங் காட்டுறேன் பாருங்கள், பக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதில் வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். இது 10 10 ரூபா இதுக்கு இந்த வண்டியில் வர்றதுக்கு. சரி, நம்ம ஒரு போட்டா எடுத்துகிட்டு சாமி சிவனை சுற்றி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். முன்னாடியே பூஜையில் சாமி சிலை வச்சு தீபம் இதெல்லாம் காட்டுறாங்க. அங்கே நின்று நம்ம கும்பிட்டு அப்படியே மேலே ஏறி சிவனை சுற்றி வரலாம். பாருங்கள், ஸ்டெப்பில் மேலே ஏறி நம்ம சுற்றி வரலாம். பக்கத்துக்கே போகலாம். பக்கத்துக்கு இந்த வேல்லாம் வச்சுருக்குறாங்க சுற்றி வரோம். பாருங்கள், எல்லாம் சுற்றி வரலாம். நம்ம பின்னாடி போய் சாமி அண்ணாந்து பார்த்தா அந்த முனிவர்கள்லாம் அந்த சடை வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி சிவனோட சடை முடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பின்னாடி அது நல்லாயிருக்கு. பாருங்கள், வேலுக வச்சுருக்குறாங்க. கிட்ட போய் தொடவெல்லாம் முடியாது. நாங்கள் அப்படியே சுற்றி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன்.
இப்படியே வந்துட்டோம். இந்த சைடில் வந்து மேலே சாமியோட முகத்தை எடுத்தோம். புறாவெல்லாம் நிறைய மேலே உட்காந்துருக்குதுங்க. இங்கே முன்னாடி கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம். கீழே இறங்கி வந்துட்டு முன்னாடி அந்த மண்டபமாட்டம் இருக்குது பாருங்கள், அதில் ஏதோ பூஜை நடந்துகிட்ருக்குது. அதையும் பார்த்துட்டு பாருங்கள், லில்லி பூத்துருக்கு. இந்த பக்கம் வந்து தியானலிங்கம் செல்லு வழி அப்படின்ட்டு போட்டிருக்குறாங்க. இது எல்லாம் உள்ளே போனோம்னா பார்க்கலாம். ஆனால் உள்ளே மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நாங்கள் போய் மொபைலில் பேக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிடறான்னு. ஃபஸ்ட்டுலேருந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து தியானலிங்கம் செல்லும் வழின்னு போட்டு அங்கே போய் ஒரு நிமிஷம் உட்காந்துருந்தாலே வந்து நம்மளுக்கு நம்மள அறியாமலேயே தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குறாங்க. இது மாட்டு வண்டியில் தான் போனோம். மாட்டு வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியில் போனோம். அப்போ தான் ஒரு மாட்டு வண்டி வந்து எல்லோரும் இறங்குனாங்க. நாங்கள் போய் அடுத்து அந்த மாட்டு வண்டியில் உட்காந்துக்கிட்டோம். ஒரு சைடு நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டோம், ஒரு சைடு காலியாக இருந்தது. அப்புறம் எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க இன்னொரு சைடுமே. நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். இன்னொரு மாட்டு வண்டி வருது பாருங்கள். நிறையா ஒரு 10-20 வண்டிக்கு மேலே வர போகவே இருக்குது. அதில் நடக்கிறதுக்கு தனியாக பாதை போட்டிருக்குறாங்க. மாட்டு வண்டி வர்ற பாதையில் யாரும் நடக்கிறது இல்லை அதிகமாக. பாருங்கள், பின்னாடி நின்று மாட்டு வண்டியில் போக போக வீடியோ எடுத்தேன். சாமியோட சிலை இந்த மாதிரி இருக்குது பின்னாடி பக்கம். இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். தியானலிங்கம் போகிற இடத்துல வந்து மொபைல் கொண்டு போகக்கூடாது, மொபைலு பேக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிடறான்னுட்டாங்க. நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டோம். அப்புறம் வந்து லைட் ஷோ எடுத்தோம். லைட் ஷோ வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக என்னோட வீடியோ அடுத்த வீடியோவில் பாருங்கள் லைட் ஷோவை.